மித்ரன், குட் மார்னிங்ப்பா. இப்போது பூவை வந்து நம்ம கலர் கலர் சொல்லி எடுத்து வைக்கலாங்களா? என்னென்ன கலரு ஒன்றா சேர்த்தலாமா? பூ மஞ்சள் கலர் பூ எடுத்து வைங்க பார்க்கலாம். மஞ்சள் கலர் பூ எது? எடுங்க பார்க்கலாம். எடுத்து வைங்க தட்டில். ஆ, ஆரஞ்சு கலர் பூ எடுத்து வைங்க. ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர் பூ எடுப்பா பார்க்கலாம். Very good, super. தட்டில் வைங்க. அந்த தட்டிலே வைங்கப்பா. கலர் பூ எடுங்கப்பா. வெள்ளை கலர் எது? மித்ரன், வெள்ளை கலர் எடுங்க. சண்டை போடாமல் எடுங்கப்பா. எடுத்து தட்டில் வைங்க. வெள்ளை கலர் எதுன்ட்டு. Very good. பச்சை கலர் எதுப்பா மித்ரன்? பச்சை கலர் எங்க? பச்சை கலரு, பச்சை கலர் எடுங்க. வெரி குட். தட்டில் வைங்கப்பா. வெரி குட் மித்ரன். எல்லாரும் கை தட்டுங்கப்பா. எல்லாரும் கை clap clap clap. Very good, super. இப்போ சொல்லலாங்களா? எடுத்து வைக்கலாங்களா பூவு? மஞ்சள் கலர் பூ எடுத்து வைங்க. சரி, பச்சை கலர் எடுத்து வைங்க பார்க்கலாம். பச்சை கலர், பச்சை கலர், பச்சை கலர் பூ எங்கே இருக்கு? பச்சை கலர், பச்சை கலர் எடுத்து வைங்க பார்க்கலாம். இனியன், பச்சை கலர் எடுத்து வைங்க. வெரி குட், சூப்பர். தட்டில் வைங்க. எங்கே இருக்கு அதே மாதிரி? Very good, super. பூவு.